சங்கை மிக்கவர்களே மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகள் இன்னும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதிலும் சிலதை நீங்கள் மறைத்து விடுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சல்லாம் நியாமத்தை வந்து வெளியில் காட்டணும் அது அல்லா சொல்கிறான் அம்மா பி ஞீஸ் உன் ரப்பு உனக்கு கொடுத்த ஞ வெளியில் காட்டுங்கிறான்ல அதை சொல்லுங்கிறான் அதர்த்திமா மாலிக்க ராமத்துள்ளாகிய அலை மிக உயர்வான திரைகளை வீட்டு வாசலில் போட்டிருப்பார்கள் அவர்கள் உடுத்தும் ஆடை ரொம்ப உயர்வான ஆடை ரொம்ப ரொம்ப தரம் ஒருவர் கடிதம் எழுதினார் இம்மா மாலிக் அவர்களுக்கு நபியனுடைய மிகப்பெரிய சுண்ணத்தை உலகத்தில் போதிக்கிறீர்கள் தாங்கள் வழிகாட்டும் இமாம் மாலிக்கு மாலிக் இமாமுக்கு பேர் ஆலிமுல் மதீனா மதீனாவினுடைய ஆலிம் என்று பெயர் வாங்கியிருக்கிறீர்கள் நபியினுடைய புனிதமான மஸ்திது நபவியில் அவர்கள் உஸ்தாத் பாடம் நடத்தியவர்கள் இன்றைக்கு ஜன்னத்துல் வகையில் விசேஷமான இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் இமாம் மாலிக் மாபெரிய இமாம் நீங்கள் ஆனால் உங்களில் எளிமை காண முடியவில்லை மிகப்பெரிய வசதி வாய்ப்பை காட்டுகிறீர்கள் மிகப்பெரிய வசதி வாய்ப்பை காட்டுகிறீர்கள் உங்கள் வீட்டு வாசலில் தொங்கும் திரை எங்களுக்கு ஆச்சரியமளிக்கிறது நீங்கள் உடுத்துகின்ற உடைகள் அவ்வளவு தரம் வாய்ந்த உடைகள் இதுவெல்லாம் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு வகையான சூழலை ஏற்படுத்துகிறது அதே சமயம் உங்கள் தகுதியும் உங்கள் ஞானமும் உங்களிடத்தில் பெறுகிற கல்வியும் லட்சோப லட்ச மக்கள் உலக நாடுகளில் இருந்து உங்களிடத்தில் கல்வியை கற்கிறார்கள் அதீசை கற்கிறார்கள் ஏன் இந்த நிலை என்று ஒருத்தர் கடிதம் எழுதினார் மாளிகமாக பதில் எழுதுனாங்க நான் உங்களுக்கு துவா செய்கிறேன் அங்கங்கிருந்து ஓரமாக சாரமாக பேசாம டைரக்டாக மூவா நீங்களே துவா செய்கிறேன் நீங்கள் நாட்டில் இதுதான் கிடையாது நேரடியாக வந்து தான் இல்லை பின்னால் நின்று சொல்றது அவர் ஒரு மாதிரியா இருக்கிறாரு நேரடியாக வந்து இங்கே ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்ல வேண்டியது தானே அவர் ட்ரெஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்க நம்மள்ட சொல்லணும் உங்கள் ட்ரெஸ்ஸு வித்தியாசமாக இருக்கு பதில் கிடச்சிடும் இன்றைக்கு பின்னாலே பேசும் நிலை மாளிகமாம் துவா செய்து படி பதில் எழுதுனாங்க நம்ம சந்தோஷப்படுறேன் நிறைய பேர் இதையெல்லாம் மனசில் வச்சிட்டு இருப்பாங்க நீங்கள் கேட்டுட்டீங்களே அலமது இல்லா அவங்க சொன்னாங்க நான் எந்த ஒன்றையும் வரம்பு மீறி செய்யவில்லை குரான் ஹதீஸின் வெளிச்சத்தில் செய்கிறேன் எனக்கு அல்லாஹ் நிறைய தந்திருக்கிறான் நிறைய வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறான் கல்வியும் கொடுத்தான் உலகத்தையும் கொடுத்தான் ஆனால் எனக்கு கொடுத்த இந்த நியாமத்தை நான் காட்ட வேண்டும் என்றும் சொன்னான் நிறைய வேர்களுக்கு நான் உதவ நினைக்கிறேன் என் கோலம் கொஞ்சம் ஃபக்கீருடைய கோலமாக இருந்தால் அவங்க எங்கிட்ட வாங்க வரமாட்டாங்க நான் ஃபக்கீருடைய கோலத்தில் நான் இருந்தால் அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன கேட்கறது நினைப்பாங்க எனக்கு நிறைய வசதி இருக்குது அல்லா கொடுத்து அனுபவிக்கிறேன் மற்றவர்களுக்கு காட்டுகிறேன் ஞாபத்துகளை காட்டுங்கள் மற்றவர்கள் உங்களிடத்தில் தேவை உடையவங்க வரணும் அப்போ நீங்க அப்படி நடந்தா தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால இது அனுமதிக்கப்பட்டது குரானின் வழியே அதீசின் வழியே தடை செய்யப்பட்டதை நான் அனுபவிக்கவில்லை என்று கடிதம் எழுதி இது மேலும் என் சார்ந்த ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மீண்டும் கடிதத்தின் வழியே தொடர்பு கொள்ளுங்கள் அலமது முடிச்சுட்டான் மீண்டும் கடிதத்தின் வழியே இமாம் மாலிக் அஹமத்துள்ளே அதனால நியமத்தை காட்டணும் அது அல்லாஹ் சொல்றான் நமக்கு கொடுத்த நியமத்துங்கிறது பெரிய பாக்கியம் ஒருத்தர் கேட்டார் ரொம்ப செருப்பு போடணும் ஆசையா இருக்கு நாயகமே நான் போட்ட அந்த செருப்பு யாரும் போடக்கூடாது அவ்வளவு அழகான செருப்பு போடணும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த சட்டை போடணும் நினைக்கிறேன் கேட்டாங்க என்னப்பா நீ ஜமீல் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அப்படி எல்லாம் அழகா இருக்க பெரியப்படுறான் நல்ல ட்ரெஸ் அணியது ஒண்ணும் தப்பு இல்லை தரமானது அணியது ஒன்னும் தப்பு இல்லை அல்லா பெரியப்படுவான் அழகானது அழகை பிரியப்படுவான் பெருமைதான் வரக்கூடாது என்னையும் பாரு என் அதை இருக்கக்கூடாது அதே சமயம் நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம் மறைத்து விடுங்கள் ஞாபத்து வந்த காட்டணும் வர்றதுக்கு முந்தி காட்டாதீர்கள் சொன்னாங்க சூழல் தான் ஒரு வீடு வாங்க போகிறீர்களா மறைத்து விடுங்கள் ஒரு தொழிலை துவக்க போறீங்க மறைச்சிருங்க ஏன் பொறாமைக்காரர்கள் அதற்கு இருக்கிறார்கள் அவர்களின் போறாமை உங்களை தொடர விடாமல் தடுத்து விடும் இன்னைக்கு அதில் தான் நம்ம மாட்டிக்கிறோம் நியாமத்தை காட்டுறது தப்பு இல்லை வருவதற்கு முன்பே நான் அப்படி செய்ய போறேன் இப்படி செய்ய போறேன்னா சில பேர் போறாமப்படுவாங்க எப்படி நல்லா இருக்கிற இன்னும் நான் எத்தனை வீடு இருக்குது இன்னும் வீடு வாங்க போறாரு அப்படிம்பாங்க இருக்கிற வீடும் சேர்ந்து போயிடும் அது சொல்றது ரசூலுல்லா சல்லா அலே சல்லாம் இன்னலின் ஞாமத்தி ஹசூத் நீங்கள் உங்களுடைய நியாமத்துக்கு பொறாமைக்காரர்கள் இருக்கிறார்கள் நாம சொன்னால் நீங்கள் வியப்படைவீர்கள் நான் எச்சரிக்கைப்படுத்துகிறேன் பொறாமைக்காரர்கள் என்னை சார்ந்தவர்களே இல்லை நம்ம எல்லாரையும் பாதுகாப்பான அவர் என்னை சார்ந்தவர் அல்ல எப்ப நீ பொறாமைப்படுகிறாயோ நீ ஒரு சரியான என் சுன்னத்தை பின்பற்றும் மனிதனே அல்ல இதுக்கு மேல் உங்களுக்கு என்ன வேணும் இப்போ நம்ம நபியை சார்ந்தவங்க இல்லைன்னா அந்த குணத்தை வச்சு என்ன பண்றது அது போக மாற்றுக்குன்னா அதை போக வைக்க என்ன பண்ணணும் பெரியார்களுடைய தொடர்பில் அழித்து விடுவார்கள் உங்கள் ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி விடுவார்கள் நப்சு தான் காரணம் அன்னைக்கு ஒரு பெரிய மனிதர் கல்வியை பெற்ற மனிதர் ரொம்ப பெரிய மனிதர் கல்வியாளர் பல பேருக்கு ஞானத்தை மார்க்கத்தை சொல்பவர் அவர் சொன்னார் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் நான் என்ன பண்ணாலும் யாராச்சும் எனக்கு முன்னால் கொஞ்சம் விசேஷமாக இருந்தால் எனக்கு பிடிக்கலன்னு யாராவது கொஞ்சம் டாப்பாக நடந்துட்டா என்னால் தாங்க முடியலை யாராவது கொஞ்சம் நல்லா பேசிட்டா கூட என்னால் தாங்க முடியலை நான் என்ன பண்ணுறது நான் அதெல்லாம் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் என் மனசு ஏற்க மாட்டுக்குது எனக்கு முன்னால் இன்னொருத்தர் டாப்பாக போனால் எனக்கு ஏற்க முடியலன்னு அந்த நஃப்ஸை மௌத்தாக்கணுமா இல்லையா அந்த ஆன்மாவை அழிக்க வேண்டுமா இல்லையா எத்தனை நாளைக்கு என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி அழிந்து போவது பொறாமை உடையவன் என்னை சார்ந்தவன் இல்லை என்கிறார்கள் அழிக்க என்ன வழி பொறாமையின் நப்சி இருக்குமையானால் நீ கல்வியாளனாக இருந்தாலும் மகானாகவே இருந்தாலும் உனக்கு விமோச்சனம் கிடைக்காது நாலு பேர் புகழலாம் நாலு பேர் பாராட்டுவாங்க இருக்கிற வரைக்கும் பேர் இருக்கும் மோத்தா போன பின்னால கபூரே உனக்கு பலகீனம் அது அதற்கு அது எல்லாகும் அன்பு நபீனுடைய சஹாபி அவங்க சொன்னாங்க எல்லாரும் என்னால் திருப்திப்படுத்த முடிஞ்சா திருப்திப்படுத்திடுவேன் அழகான வார்த்தை இது எத்தனை பேரை திருப்தி படுத்த முடியுமோ அத்தனை பேரும் திருப்திப்படுத்திடுவேன் ஏன்னா அவங்க நாட்டினுடைய ஜன அமீதாக இருந்தாங்க ஜனாதிபதி அவங்க கையில் ஆட்சி இருந்துச்சு செய்தனா மாவியா எத்தனை பேரை திருப்தி முடிஞ்சாலும் திருப்தி படுத்திடுவேன் நாங்க எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும் அரசியல் வட்டத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும் அதிகார பலம் உள்ளவங்களா இருக்கட்டும் திருப்தி படுத்திரும் இல்லையா சொல்லிட்டு சொன்னாங்க நான் காரணம் மட்டும் என்னால் திருப்திப்படுத்த முடியல நான் யார் ஒரு ஜனாதிபதி எனக்கு ஏதாவது அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னா திருப்திப்படுத்துருவேன் கஷ்டப்படுத்துகிறாங்களா கஷ்டப்படுறாங்களா திருப்திப்படுத்திடுவேன் என்னை ஏதாவது தப்பாக பேசுனாங்களா கூப்பிட்டு திருப்தி படுத்திடுவேன் எல்லாரையும் நான் திருப்திப்படுத்த முடியும் பொறாமைக்காரனை என்னால் திருப்திப்படுத்த முடியாது ஏன் தெரியுமா நான் என்ன கொடுத்தாலும் என்ன சொன்னாலும் எவ்வளோ பேசினாலும் இடங்கி போனாலும் அமைதியா இருந்தாலும் அவன் திருப்திப்பட மாட்டான் எது வரைக்கும் அவன் எது நீங்கணும்னு ஆசைப்படுறான்னு என்னை விட்டு அது நீங்கிற வரைக்கும் அவன் திருப்திப்பட மாட்டான் செய்துனா மாவியா பொறாமைக்காரனுடைய திருப்தி எங்கே கிடைக்கும் அந்த நியாமத்தை நம்மை விட்டு நீங்கினால்தான் அவன் திருப்தி பெறுவான் இல்லப்பா நீ அப்படி என்ன தப்பா நினைக்கிற அப்படி நினைக்காத உனக்கு நான் என்ன பண்றேன் என்ன பண்றேன் உன் குடும்பத்துக்கு பொறுப்பெடுக்கிறேன் என்ன சொன்னாலும் சரி சரியும் சொல்வான் ஆனால் அவனை திருப்திப்படுத்த முடியுமா என்றால் திருப்திப்படுத்த முடியாது அவன் குறிக்கோள் நமக்கு இருந்த ஞாபத்தை செய்து நான் மாவியா சொல்லும் அந்த செய்தி நம்ம கவனத்தில் இருக்கணும் நம்ம இந்த சப்ஜெக்ட் எல்லாம் இது அவருக்கு இவருக்குலாம் இல்லை நமக்குன்னு நினைக்கணும் நம்ம எத்தனை பேரை குறித்து பொறாமைப்பட்டு இருப்போம் யாராவது கொஞ்சம் டாப்பில் இருந்தால் பிடிக்காது அதனால தான் ரசூல் சொன்னாங்க உங்கள் அழகை கூட கொஞ்சம் பக்குவமாக வச்சுக்கோங்கன்னாங்க சகில் ரவி இல்லாகும் அணுகு குளிச்சாங்க அவங்க ரொம்ப அழகான மனிதர் ஆண் அழகர் ஆண் அழகர்னால் அவ்வளவு அழகு அவங்க உடம்பு பார்த்திங்கன்னா பயிற்சி உடம்பு மாதிரி இருக்கும் ஒருத்தர் அந்த ட்ரெஸ் நான் குளிப்பாங்க குளிக்கும் போது ஒருத்தர் வந்து பார்த்துட்டு சொன்னார் சுபானு என்ன உடம்பு என்ன அழகு இப்படி கதை அவ்வளவுதான் உடம்பா இது என்ன வயிற கட்ட மாதிரி இருக்குது அப்படின்னார் மனுஷன் குளிச்சுட்டு எங்கி ட்ரெஸ்ஸை உடுக்க முடியல மயங்கி விழுந்துட்டார் மயங்கி விழுந்துட்டார் செய்தனா சகல் அவ்வளவு ஆண் பலமிக்கவர் சந்தன கட்ட மாதிரி இருக்குது உடம்பு இது என்ன உடம்பு அப்படின்னு சொன்னாரு ஒருத்தர் சொன்னதை பார்த்து அந்த வார்த்தை இவங்க காதில் கூட விழில குளிச்சுட்டு ட்ரெஸ் எடுக்க வந்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க ரசூல் சல்லாஹு அலி வசல்லம் தர்பாருக்கு அந்த செய்தி போது அதற்கு சகலை கூட்டு வர்றாங்க நபி அவங்க சொன்னாங்க ஏன் ஏன் பெருமானார் கேட்டாங்க உங்களில் யாரையாவது நீங்கள் பார்த்தால் அவர் ரொம்ப அழகாக இருக்கிறார் பாக்கியமாக இருக்கிறார் என்று பார்த்தால் அல்லாஹ் அவருக்கு இன்னும் நீ பரக்கசை என்று சொல்லியிருக்க வேண்டாமா நபி அவங்க சொல்லிக் கொடுத்த பாடம் அல்லா பரத் அல்லா நீ என்ன வசதி உங்களுக்கு கவர்ச்சி அளிக்குமோ அதில் சொல்லியிருந்தால் அவர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாரே என்றார்கள் சல்லல்லா செல்லாம் வேண்டாம் உங்கள் கண்களால் யாரையும் கொன்று விடாதீர்கள் பொறாமையால் அழித்து விடாதீர்கள் என்பதை எச்சரிப்பது போல் இருந்தது அதனால் சில விஷயத்த மறைச்சிக்கணும் ஒயிடு வெளியில் காட்டிட்டுலாம் நடக்கக்கூடாது சில பேர் இங்கேருந்து ஒன்றுக்கு போகும்போது முழு உடம்போட போகிறாங்க சட்டை இல்லாமல் துண்டு இல்லாமல் அது யாராச்சும் பார்த்து கண்ணு போட்டாங்கன்னு அப்போ நாளைக்கு ஏத்திகாவில் இருந்து உங்களுக்கு மாத்திரை கொடுக்கணும் கண்ணு போட்டுருவாங்க அதனால் நான் பொதுவாக சட்டை கழட்டும் போது ஒரு துண்டை கையில் வச்சு மறைச்சி தான் கழட்டுறது நமக்கு உடம்பே இல்லை நோக்கம் அல்ல மக்கள் பார்வையில் எல்லோருக்கும் திருப்தியான பார்வை இருக்காது என்பதை மார்க்கம் சொல்லும் திருப்தியான பார்வை எல்லாத்தையும் பார்க்க முடியாது அதுபோல்தான் தான் பெண்களும் தங்கள் அழகு விஷயத்தில் கவனம் இருக்க வேண்டும் முடிந்தவரையிலும் மறைத்தே நடமாட வேண்டும் அது உங்களுக்கு பாதுகாப்பு ஆக பொறாமையினுடைய அந்த பாதிப்பு என்பது பாக்கியமான அழகு உள்ள திடகாத்தரம் அந்தரை அஞ்சரை நான் சகிலை படுக்க போட்டது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரியது இப்போ சாம்பாக்கள் உடனே கேட்டாங்க யாரை சூழல்லா அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது சுற்றி சுற்றி அந்த ஆட்கள் நிறைய இருப்பாங்களே எதை பார்த்தாலும் பொறாமப்படுற மனிதர்கள் கண்ணு போடுற மனிதர்கள் இருக்கத்தானே செய்வாங்க காலையில் எழுந்துருச்சுன்னா நீ அவுதுபி களிமா தில்லா இம் மூன்று தட விஸ்மில்லா இல்லதிலா எதர் ஆஸ்மிஷன் உலா விஷமா மூணு தடவை ஓது அவன் எவ்வளோ பெரிய கண்ணை வச்சுருந்தாலும் எவ்வளோ போறாமல் இருந்தாலும் உன்னை பாதிக்காமல் நீ தப்பித்து விடுவாய் நாங்கள் சொல்லதாதி நீ ஓதிக்கப்பாண்டாங்க வலி நோயையும் சொல்றாங்க மருந்தையும் சொல்றாங்க நம்ம இருக்க மருந்து எடுக்கிறது இல்லை மருந்து எடுத்தா தான குணமாகும் மருந்து போடுறதே இல்லை ஆனால் நோயை பயப்படுறோம் இந்த நோய்க்கு மருந்து மருந்துலா சொல்லுங்க தாம் மாத்தி ஹா மின் ஷர்ரி காலையில் மூணு தடவை ஓதணும் எழுதி வச்சுக்கங்க மனப்பாடம் செய்யுங்க

டெய்லி ஓதணுங்கிறேன் டெய்லி தான் கண்ணு விழுது பொறாமை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அது என்னன்னு அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட வச்சு தான் படுறது நமக்கு ரெண்டு வீடு இருக்குதுன்னா அவன் பொறாமை படும்போது அவர் பத்து வீடு இருக்காமேங்கிறது ரெண்டு வீடு தான் இருக்குதுங்க அவன் பொறாமப்படுறவன் சொல்லும் போதே சொல்றது அவருக்கு பத்து வீடு ஆம நான் அல்லாட்ட கேட்கறது இந்த மாதிரி சொல்ல நீ கபுள் செய்ய மாட்டியா அது பத்து ஆக்கி தந்துட வேண்டியதான் அல்லாஹ் பதில் சொல்வான் அவனே போராமக்காரன் அவன் துவாவை நான் எப்படி ஏற்பான் அழிந்து விடும் அந்த குணம் அழியவில்லை என்றால் நம்மை அழித்து விடும் இமானை அழிக்கும் ஒரு அழகான வரலாற்று ஒன்றை இமாம் கசாலி உட்பட வரலாற்றினுடைய மிகச்சிறந்த முதறாங்க ஒரு அரசர் அரசருடைய தர்பாருக்கு ஒருவர் எப்போது வருவார் அவர் வரும்போது ஒரு வார்த்தை சொல்வார் அந்த வார்த்தை ரெகுலராக அவர் சொல்கிற வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் அரச தர்பாரில் உட்காருவார் அதனால் அரசருக்கு அவர் மேலே பிரியம் அவர் வரணும்னு எதிர்பார்ப்பார் அவர் அரசருக்கு நெருக்கமாகிட்டார் என்ன அர்த்தம்னா அந்த வார்த்தை அது அவர் மட்டும்தான் பேசுனார் நம்ம அரசர் வரும்போது சொல்வாராம் நல்லது செய்கிறவர் அவர் நல்லதை கொண்டே அவருக்கு நல்லது நடந்துவிடும் அதில் இன்னொரு அர்த்தம் இருக்குது நல்லது செய்தவருக்கு நீ நல்லதை செய் நல்ல நல்லது செய்தவருக்கு நல்லதை செய் கேடு செய்தவர் அவருக்கு நீ கேடெல்லாம் செய்ய வேண்டாம் அதாவது சொல்றார் கேடு செய்தவர் அவர் கேடை அவருக்கு போதும் கேடு செய்தவருக்கு அவர் கேடை அவருக்கு போதும் அவர் அழிக்கிறதுக்கு நீ ஆயுதம் தூக்க வேண்டாம் அவர் செய்த கேடு அவரை அழிச்சிடும் நல்லது செய்தவனுக்கு நல்லது செய் செய்ய யார் நல்லது செய்தாரோ அவருக்கு நீ நல்லது செய்திரு கேடு செய்தால் அவருக்கு அந்த அவரை அந்த வார்த்தையை சொல்லிட்டு உட்கார்ந்துருவார் வந்த உடனே அரசர் சொல்வார் உட்கார்ந்துருவார் அந்த வார்த்தையை ரசிக்கிறது அரசருடைய வேலை நல்ல மனுஷன் கூட வந்தாலும் இது ஒருத்தருக்கு பிடிக்கல என்ன அரசருக்கு ரொம்ப நெருக்கம் பெறுறார் பார்த்தீங்களா அரசருடைய அன்பை பெற்றுட்டார் பொதுவாக அரசர்களை சந்தோஷப்படுத்திட்டா பெரிய மதிப்பு மரியாதை பொருள் எல்லாம் கிடைக்கும் இது பிடிக்கல ஒருத்தருக்கு அரண்மனையின் தொடர்பிலே இருக்கிறவருக்கு பிடிக்கல அரசருடைய தொடர்பிலே இருந்தால் அவருக்கு பிடிக்கல ஒரு நாள் இவர் போன பின்னால அவர் அரசர்கிட்ட வந்தார் அரசே நீங்கள் ரொம்ப பாக்கியமானவங்க ஆனால் சில பேர் ரொம்ப சிம்பிளாக அவங்களை ஏமாத்திடுறாங்க என்ன சிம்பிளா இப்போ வந்துட்டு போறார் பாத்தீங்களா அம்மா அவர் சீதேவிங்கிறார் அரசர் அவர் வந்தாலும் எனக்கு பிடிக்குங்கிறார் அப்ப வந்துட்டு போறாரு அப்படிதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அவருக்கு பொதுவா உங்க பக்கத்துல வந்தாலே உங்களுக்கு வந்து வாய் நாற்றம் இருக்குது சொல்லிட்டு இருக்கிற அரசருக்கு துருநாற்றம் உள்ள வாய் உள்ளவர் அரசர்கிட்ட எனக்கு பேச மாதிரியா இருக்குது ஏன்னா அவர் பேசுனா அந்த வாடை தாங்கல்ல அரசர் சொன்னார் எல்லாம் ஒன்றும் இல்லையே கண்டுபிடிச்ச நீங்க பாருங்க அவர் உங்ககிட்ட நீங்க நெருங்கி உக்கார சொல்லுங்களேன் பாயில கை வச்சுக்கிடுவார் அவர் மூக்க புத்திக்கிடுவார் மூக்க புத்துனா அந்த நாத்தம் தாங்காம புத்துறேங்குறாரு நீங்க கிட்ட வச்சு பார்க்கல எத்தன தடவை மூக்கில கை வச்சு இருக்கிறாருன்னு நான் சொன்னா தானே விளங்கும் வரும்போது அப்படியா பார்ப்போம் பாவர்பள்ளி வாசல்ல நீங்க இம்மாமா தானே இருக்கீ எத்தனை வருஷம் இருக்கியா நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன் அதுல எத்தனை கதவு ஜன்னல் இருக்குதுன்னா இதையா பார்ப்போம் நீ முன்ன கூட இப்படி கேள்வி கேட்பேன்னா பாத்துட்டு வந்துருப்பேன் அரசர் அந்த கவனத்துல இல்ல அப்படியா சரி பாப்பா அன்னைக்கு வரட்டும் எப்படி நாளைக்கு போயிட்டாரில்ல நாளைக்கு வருவார் சாதாரண விஷயம் இல்லை நன்மக்கள் எழுதிய அற்புதமான வரலாறு நாளை வரட்டும் அதுக்குள்ளே இவ்வளவு போய் அரசர்கிட்ட அவர் வர்ற டயத்துக்கு முந்தி எங்கள் வீட்டில் விருந்துன்னு கூப்பிட்டு வந்துட்டார் அந்தால அரசர்கிட்ட அன் சன்மானம் பெருகிற மரியாதை பெறுகிற அந்த பரிசுத்தமான மனிதரை எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க இவர் அரண்மனை தொடர்பு உள்ளவர் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டு நல்ல பூண்டு வெங்காயத்தை வச்சு உணவு கொடுத்துட்டார் நல்ல அழகான சாப்பாடு பூரா பூண்டு வெங்காயம் இதை நல்லா கலந்து மிக்சியில் அடித்து ஜோராக மனமாக வச்சு கொடுத்துட்டார் அவர் அதை சாப்பிட்டுட்டு நேராக அரண்மனைக்கு வர்றார் வரும்போதே அஹசின் அஹசின் இழல் மோசின் வியசாணி நல்லது செய்தவருக்கு நல்லது செய் தீங்கு செய்தவருக்கு அவர் தீங்கு அப்படின்னு உட்காருமா அரசன் நினைச்சார் இந்த மாதிரிலாம் பேசிட்டு நீ இந்த மாதிரியாக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இவருக்கு மனசில் எண்ணம் அவர் உட்கார்ந்துட்டு இருந்தார் அப்போ அரசர் நீ கிட்ட வாவம் வானார் இல்லை அவர் பண்ண அரசர் பக்கத்துக்கு போகுது கொஞ்சம் பயப்படுவார் கொஞ்சம் யோசித்தார் இன்னும் கிட்ட கிட்டவானார் கிட்ட வந்த உடனே வாயை பொத்திக்கிட்டார் மூக்கள் இப்படி வாயிலும் கை வச்சுக்கிட்டார் இப்போ அரசர் பார்த்தார் கரெக்டு இந்த ஆசாமி இவ்வளோ நாளாக நம்ம விளங்காமல இருந்துட்டோம் நம்ம விலங்கல அப்படி தான் இருக்கிறார் அவருடைய கையை வச்ச உடனே டவுட் வந்துட்டோம் உடனே பழக்கம் இருக்குது பேப்பர் எடுத்து எழுதி இதை கொண்டு போய் அங்கே போய் வாங்கியான்றோம் அது சன்மானம் இப்போ எழுதி கொடுக்கறது தான் கொடுத்தாச்சுன்னா அங்கே போனால் அது கிடச்சிக்கிடும் அதை எழுதி கொடுத்து போயிட்டு வாங்கினா அது வாங்கிட்டு வந்துட்டார் வெளியில் வந்த உடனே அந்த ஆள் ஓடி வந்துட்டார் யாரு இவருக்கு சாப்பாடு கொடுத்தாரல்லவா அரசருடைய கெட்ட பேருக்கு ஆளாக்க வேண்டும் இவருக்கும் அரசருக்கும் இருக்கிற நெருக்கம் தாங்க முடியாத போராமைக்காரன் அவன் எப்படியாவது உழைச்சி விடணும் என்ன பண்றது தாங்க முடியாத போராமைக்காரன் அவன் எப்படியாவது இதை ஓக்க வேண்டும் என்று திட்டமிட்டான் அரசர் கடிதம் எழுதி கொடுத்தார் அந்த பேப்பரை வாங்கிட்டு அவர் வருகிறார் பேப்பர் வாங்கிட்டு வர்றார் என்னப்பா அரசர் பார்த்தியா பார்த்தேன் என்ன இல்லை சன்மானம் பேப்பர் தந்திருக்கிறாங்க ஒன்றும் ஓடலை நம்ம ஆளை ஓக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் சன்மானம் பேப்பர் கிடைச்சிருக்க அரசர் பக்கத்தில் இருக்கிற பேப்பர் சன்மானத்துக்கு எழுதி கொடுக்குற பேப்பர் சன்மான பேப்பர் கிடைச்சிருக்க உடனே அவன் பார்த்தான் அப்பா நான் கஷ்டப்படுறேன் அப்படி இருந்தும் இன்னைக்கு பாரு உனக்கு கண்ணியை படுத்தி உணவுலாம் கொடுத்தேன் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் வீட்டில் சிரமம் இந்த பேப்பர் எங்கட கொடுத்துட்டா நான் பயனடைஞ்சிக்கிடுவேன் அவர் நல்ல மனுஷன் ஆசை இல்லை சரி நீ போய் எடுத்துக்கா அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார் அரசர் அவர் கையில் கொடுத்துட்டு போயிட்டார் அடுத்த நாள் கரெக்டா அரண்மனைக்கு வர்றார் அரசர் பார்க்குறார் என்ன தாள் வர்றாரு கிட்ட வரும்போது எஞ்சி பார்க்குறார் அம்மாள் தானா ஆமாம் என்னப்பா ஆஹின் அவர் தூக்குறார் நல்லது செய்தவருக்கு நல்லது செய் தீங்கு செய்தவனுக்கு அவன் தீங்கவனை அழிக்கும் இப்போ நேற்று கடிதம் தந்தனப்பா ஆமாம் அது எங்கப்பா அந்த அந்த அவர் வாங்கின கேட்டார் கஷ்டப்படுறன்னு கொடுத்துட்டேன் ஆஹா அப்போ ஏன் நீ என் பக்கத்தில் வந்த என்னான்னு கேட்கல மூக்களுக்கு நேற்று அந்த மனுஷன் எனக்கு கொஞ்சம் விருந்து கொடுத்து வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா அரைச்சி கொடுத்துட்டாரு எனக்கு பயம் உங்கள் பக்கத்துலேருந்து வேப்பம் வந்தால் நாற்றம் அடிக்குமே சாப்பிட்டுருக்கு அந்த வே வாயு வந்துக்கிட்டே இருக்குது கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது இந்த பூண்டு சாப்பிட்டா தான் அது பறக்கத்தான் வெளியே ஆகும் இல்லையா சுமல் வரும் அரசர் தர்பாரில் என்னுடைய கெட்ட வாடை வெளியாக கூடாது உங்களுக்கு என் வாடை சங்கடம் கொடுத்துருமே ஒரு கால் ஏப்பம் வந்தால் உங்களுக்கு சங்கடம் ஆகிடுமே நான் பேச ஆரம்பித்தாலே பூண்டு வாடை வருது வெங்காய வாடை வருது அரசர்கிட்ட அது ஒழுக்கம் இல்லையே இன்னைக்கு பார்க்க என்ன பக்கத்தில் வா பக்கத்தில் வா பக்கத்தில் வாண்டு கிட்ட கொண்டு வச்சிட்டீங்க எனக்கு ரொம்ப பயம் உங்கள் முன்னால எனக்கு கெட்ட வாடை வெளியாகி அரசர் சங்கடப்படக்கூடாது நான் பொத்துனே நான் நேராக அரசர் அங்கே தொடர்பு கொண்டார் இந்த ஆள் அங்கே கடிதத்தை கொண்டு போகிறார் கடிதத்தை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் சன்மானம் கொடுக்குற இடத்துல போய் கொடுத்தார் ஆ உள்ள பிடிச்சி கெட்டுண்டான் வாழை கெட்டுங்கிறான் என்னப்பா கெட்டுற ஒன்று வந்து பீஸ் பீஸாக போட்டு பையில் கேட்டிருக்கிறார் அரசர் உன்னை பீஸ் பீஸாக போட்டு பையில கேட்டிருக்கிற ஏன் நான் இல்லைப்பா அது கடிதம் எனக்கே இல்லை நீ தயவு செய்து அரசட்டை பேசிப்பார் இன்னொருத்தருக்குள்ள கடிதம் அந்த மனுஷன் வர முடியாமல் நான் வந்தேன் அரசர் கடிதத்துக்கு மறுப்பு இல்லை பரிசீலனையும் இல்லை மீண்டும் அரசர்கிட்ட நாங்கள் விசாரிக்கிறதுலாம் கிடையாது இல்லை இல்லை ஒரு தடவை நீ விசாரிச்சுப்பாரு உங்கள் ஆள் வந்திருக்கான்னு சொல்லிப்பாரு அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா அங்கே வந்த வந்தால் வந்த வந்தா வந்தது தான் இந்த கடிதத்தை கொண்டு போய் அரசர்கிட்ட போய் அப்படியான்னு கேட்டால் நாளைக்கு என்ன பீஸ் பீஸாக்கிடுவார் அரசர் கொடுத்தா முடிஞ்சு போச்சு ஆனார் கத்துனார் கேளுனார் ஆளை பிஸ்மில்லான்னு போட்டு முடித்து பையில் லக்கேஜ் கட்டி விட்டுட்டாங்க போட்டாச்சு ஆளை அரசர் அரசர்கிட்ட விஷயம் வருது முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு அரசர் சொன்னால் உன் வார்த்தை உனக்கே அல்லா கபூல் செய்துட்டான நல்லது செய்தவனுக்கு அவன் செய்த நல்லது போதும் நல்லது செய்தவனுக்கு நல்லது செய் தீங்கு செய்தால் அவன் தீங்கு அவனையே பாதிக்கும் அவனுக்கு கேடு அவன் செய்த தீங்குதான் என்று நீ சொன்னா எல்லவா நேற்றைய தினம் அவன் சொன்னான் இவர் அரசர் உங்க வாயில நாத்தம் வருது அதனால மூக்கில் கை வைப்பாருன்னு சொன்னான் நீ வச்ச உடனே தான் உனக்கு சீட்டு தந்தேன் வச்ச உடனே சீட்டு தந்தேன் ஆனால் நீ உண்மையான ஆளுங்கிறதுனால பொறாமப்பட்ட அவனுக்கு பலியாகிவிட்டது என்றார் எழுதுறாங்க பொறாமை பாடத்துல எழுதுறாங்க பொறாமை நம்மை தான் அளிக்கும் நம்ம அவரை அழிக்க நினைக்கிறோம் எல்லாத்தையும் அழிச்சறாரு நம்ம படுற பொறாமையால நமக்கு பெரிய கேடு வரும் தீங்கு செய்தால் அந்த தீங்கு உன்னை பாதிக்கும் அல்லாஹுடைய ரெசூல் சொன்ன ஒரு செய்தி ஞாபகப்படுத்துவேன் யாரையாவது நீங்க சாபம் விடுறீங்க அவர் அப்படி ஆக மாட்டார் அவர் இப்படி ஆக மாட்டார் அவர் அப்படி போயிடுவார் இப்படி போயிவிடுவார் சாபம் விடுகிறீர்களா அந்த சாபம் இங்கிருந்து புறப்படும் என்றார்கள் உன் நாவில் புறப்பட்ட சாபம் வெளியே வரும் அது அப்படியே வரும் யாரை நோக்கி சாபத்தை அனுப்பினாயோ அவர் பக்கத்தில் வரும் நின்று பார்க்கும் அந்த சாபத்திற்கு அவர் தகுதியுடையவரா உண்மையிலேயே நீ சாபமிட்டாய் அதற்கு அவர் தகுதியா என்று பார்க்கும் கொஞ்ச நேரம் அந்த சாபக்கேடான வார்த்தை அவரை சுத்தி ரவுண்டு வரும் அவர் தகுதி இல்லையா அது கிழக்கு போகும் மேற்கு வரும் முன் முன்போகும் பின்வரும் எங்கேயும் அந்த வார்த்தை போய் சேர இடமில்லை மீண்டும் அந்த வார்த்தை சாபமிட்ட உனக்கே வந்து சேரும் நாங்கள் செல்லந்தாலே சார் நம்ம சாபமிடுறோம் அவன் ஒரு காலம் அப்படி ஆக மாட்டான் அவன் இப்படி ஆகிடுவான் அவன் இப்படி ஆகிடுவான் நமக்கு வார்த்தை பெரிய மகான் மாதிரி சில பேர் சாபம் பண்ணுறது அவ்வளவு நீ ஆகி விடுவாய் சொன்னது முகமது ரசூலுல்லா மார்க்கம் புரியாம நிறைய அழிவை நாமே நமக்கு நாம் சம்பாதித்துக் கொண்டோம் ஒழுங்காக விளங்காத வாழ்க்கையில் நிறைய நமக்கு நஷ்டங்களை நாம் உண்டாக்கி கொண்டோம் பக்கம் பார்க்காதே நாங்கிற சூலா அல்லாவும் சொன்னால் உன்னை நான் பல பேருக்கு நிறைய கொடுத்துருக்கேன் பார்க்காது அழகை கொடுத்தேன் அவர் மாதிரி நம்ம அழகாக இருக்கணுமே எதுக்கு பார்க்குறாய் அந்தஸ்தை கொடுத்தேன் அதை நீ பார்க்காது உன்னக்கூடிய ரூட்டில் நீ போயிட்டே இருக்கிற வரைக்கும் நீ தப்பிச்சிருவே நீ பிழைச்சிருவே நான் கொடுத்த நியமத்துக்கு நன்றி உடையவனாக இருப்பேன் எப்போ நீ இன்னொருத்தரை பார்க்குறாயோ எனக்கு நியாமத்துக்கும் நன்றி செலுத்த மாட்டேன் பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு உனக்கு இருக்கிறது நியமத்திலையும் நீ நிம்மதி இல்லாமல் விடுவாய் இதுதான் நடக்குது இன்னைக்கு அதனால ரொம்ப கவனமாக ஏதோ உங்களை கூப்பிட்டு ஒரு பயான் செய்து நேரத்தை முடிக்கிறதுலாம் இல்லை நான் அல்லாட்டு கேட்கறது இங்கே வர்றவங்க எதை கொண்டு பயனடைவார்களோ அத்தனையும் வெளியாகின்ற நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாகும் நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகமது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்லது வாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவு